அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். மாத வருமானம் எவ்வளவு தான் வந்தாலுமே கையில் தங்க மாட்டேங்குது. மாத கடைசியில் கையில் அமௌண்ட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். நீங்கள் ஒரு இல்லத்தரசியாக இருந்தீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக பணத்தை அதிகமான அளவில் சேமிக்க முடியும். நீங்கள் வேலைக்கெல்லாம் போகலை, நான் வீட்டில் தான் இருக்கேன், ஆனாலுமே என்னால் பணம் சேமிக்க முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் இந்த 10 டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் கையில் அதிகமான அளவு பணம் சேமிப்பாகும். ஸோ இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Rizu's diary. பண சேமிப்பு அப்படின்றது நம்ம எந்த அளவுக்கு நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது. நம்ம மாதத்துக்கு எவ்வளோ நமக்கு கிராசரி, வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே செலவாகுது அப்படின்ட்டு கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு கால்குலேட் பண்ணணும். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வெஜிடபிள்ஸ் எனக்கு தேவை அப்படின்ட்டு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் நான் சொல்கிறேன். நம்ம வீட்டில் யார் யார் என்ன வெஜிடபிள்ஸ் சாப்பிடுவோம் அப்படின்ட்டு ஸோ நமக்கு தான் தெரியும். நான் பர்டிகுலராக ஒரு சார்ட் நான் போட்டு கொடுத்தேன் அப்படின்னா அது உங்களால் ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியலை. ஏன்னா என்னோடய ஃபேமிலியில் வேறு மாதிரி நாங்கள் வெஜிடபிள்ஸ் சாப்பிடுவோம். ஸோ ஒவ்வொருத்தவங்க ஃபேமிலிலையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதனால பொதுவாக எல்லாருமே என்ன வெஜிடபிள்ஸ் சாப்பிட்றீங்க, அதிகமாக என்ன விரும்பி சாப்பிட்றாங்க குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் கரெக்டாக நீங்கள் வாங்கிக்கோங்க. அண்ட் சில நேரங்களில் நம்மக்கிட்ட காய்கறியே இல்லை அப்படின்னாலுமே வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு இந்த 3 மட்டும் இருந்தால் கூட நம்மளால் ஏதோ ஒரு அளவுக்கு சமாளிச்சிட முடியும். அதனால உங்களுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்துட்டு ரொம்ப சீப்பாக சில நேரங்களில் கிடைக்கும். அந்த மாதிரி விலை வந்து கம்மியாக இருக்கக்கூடிய நேரத்தில் வெஜிடபிள்ஸ் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தக்காளி வந்து அதிகமாக வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா நிறைய காயாக அதிகமாக வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு கொஞ்சமாக வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வாங்கி சேமிக்கும் போது நம்மளுடைய பணமும் சேமிப்பாகும். அதே நேரத்தில் நம்ம அதிகமான பொருளை வாங்கிட்டோம் அப்படின்னா அதை எந்த முறையில் கையாளணும் அப்படின்ற ஒரு வித்தையும் நம்ம கற்றுக்கிறணும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு வாரத்துக்கு முட்டைக்கோஸ், பீட்ரூட், கேரட், முள்ளங்கி இந்த மாதிரி காய்கறிகள் வாங்குறீங்க அப்படின்னா அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா அந்த முந்தின வாரம் வாங்காத வேற வெஜிடபிள்ஸ் நீங்கள் வாங்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் வேற வேற வெஜிடபிள்ஸ் வாங்கி மாற்றி மாற்றி வாங்கும்போது குழந்தைங்களுக்கும் போர் அடிக்காது, உங்களுக்குமே சமைக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அண்ட் நீங்கள் வந்து ஃப்ரூட்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்கு வச்சுருந்த அதே அமௌண்ட்டில் தான் நீங்கள் ஃப்ரூட்ஸும் வாங்கணும். அப்படி பண்ணும்போது தான் அதிகமான பணம் சேமிக்க முடியும். வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வார வாரம் வாங்குற மாதிரி வரும். மோஸ்ட்லி அதிகமாக போச்சு அப்படின்னா ஒரு 10 நாளைக்கு ஒன்ஸ் நம்ம வாங்குற மாதிரி தான் வரும். ஆனால் கிராசரி ஐட்டம்ஸ் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும்தான் வாங்கணும். நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் ஒரு பில் போட்டு அதை பார்த்து அதே மாதிரி நீங்கள் வாங்கிக்கோங்க.
ஒரு மாசம் முடியறதுக்கு முன்னாடியே அந்த பொருள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, நீங்க அந்த பொருள திரும்ப வாங்காம, அத எந்த அளவுக்கு நீங்க மேனேஜ் பண்ண முடியுமோ, அந்த அளவுக்கு நீங்க மேனேஜ் பண்ணிட்டு, அடுத்த மாசம் நீங்க அத வாங்குற மாதிரி பார்க்கும்போது, இவ்ளோ தான் உங்களுக்கு பர்ட்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு வந்து கிராசரி ஐட்டம்ஸ்க்கு உங்களுக்கு செலவாகுது அப்படின்ற ஒரு கணக்கு உங்களுக்கு தெரியும். அட் the same time ரொம்ப முக்கியமான பொருள் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, அத மட்டும் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததா நம்ம வந்து கிராசரி ஐட்டம்ஸ் வாங்குறோம் அப்படின்னா, அடிக்கடி சீக்கிரமா நமக்கு செலவாகக்கூடிய பொருள் என்ன அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். அதுல ஒரு 2 பொருள் நான் வந்து பர்ட்டிகுலரா நான் சொல்லுவேன். நம்ம எவ்வளோதான் வாங்கி போட்டாலுமே திரும்ப திரும்ப அது வந்து காலியாயிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி காலியாகுது அப்படின்னா, அந்த பொருள நம்மளுடைய சாமர்த்தியத்த கொண்டு எப்படியெல்லாம் மல்டிபிள் பண்ணலாம் அப்படின்ட்டு ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் குடுக்குறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. டிஷ்வாஷ் லிக்விட் வந்து நம்ம அதிகமா நமக்கு செலவாகுது. அதுல நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு ரூ. 15 பாக்கெட் நான் வாங்குவேன். Vim gel. So Vim gel ரூ. 15க்கு வாங்கிட்டு, அத வந்து ஒரு ரூ. 45 பாட்டில்ல ஊத்திட்டு, பேலன்ஸ் ஃபுல்லாம நான் வந்து தண்ணியால நிரப்பிடுவேன். நிரப்பிட்டு கொஞ்சமா உப்புத்தூள் சேர்த்து, அது உள்ள நல்லா நம்ம ஒரு குச்சிய வச்சு மிக்ஸ் பண்ணும்போது, அந்த தண்ணி வந்து நல்லா ஜெல்லோட ஜெல்லா ஒண்ணா மிக்ஸ் ஆகி திக்கா மாற ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி வாங்கும்போது எனக்கு ஒரு மாசத்துக்கு இந்த விம் ஜெல் வந்து கம்மியா தான் எனக்கு செலவாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, டிஷ்வாஷ் லிக்விட் இந்த மாதிரி நம்ம பண்ணிடலாம். அண்ட் நம்ம வந்து வாஷிங் மிஷினுக்கு யூஸ் பண்ணக்கூடிய டிடர்ஜென்ட் லிக்விட் பார்த்தீங்கன்னா, அதையும் நான் இதே மாதிரி தான் நான் பண்ணுவேன். ஸோ நான் வாங்குற பாட்டில் பார்த்தீங்கன்னா 200 சம்திங் இருக்கும். அந்த பாட்டில் வாங்கிட்டு, நான் கூடவே பார்த்தீங்கன்னா 2 சோப் வாங்கிக்கிருவேன். ரூ. 10 சோப்பு 2 வாங்கிருவேன். அத நல்லா நான் வந்து மிக்ஸியில போட்டு நல்லா பவுடர் பண்ணி தண்ணியில காய்ச்சி எடுத்து, சேம் அதே பாட்டில்ல இருக்கக்கூடிய லிக்விட் வந்து ஒண்ணா மிக்ஸ் பண்ணிட்டு, அத 2ஆ நான் பிரிச்சு எடுத்துடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா, நான் வாங்குனது ரூ. 200 பாட்டில் தான் வாங்குனேன். ஆனா இது 1 மாசத்துக்கு மட்டும் தான் எனக்கு வரும். ஸோ நான் இந்த மாதிரி பண்றது மூலமா எனக்கு 2 மாசத்துக்கு எனக்கு தாராளமா வரும். ஸோ இந்த மாதிரி நம்மளால எவ்ளோ முடியுமோ, அவ்ளோ நம்ம வந்து கரெக்ட்டா நம்மளுடைய குடும்பத்த கொண்டு போகும்போது, அதிகமான பணம் வந்து வீண் விரயமாகாமல் இருக்கும். அதே நேரத்தில நம்முடைய பணமும் நமக்கு சேமிப்பாகும். ஸோ இந்த வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் குடுக்குறேன். கண்டிப்பா பார்க்காதவங்க பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு இவ்ளோ தான் செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, கரெக்ட்டா நீங்க கால்குலேட் பண்ணி நீங்க செலவு பண்ணுங்க. ஏனோ தானோ அப்படின்னு சொல்லிட்டு கையில அமௌண்ட் இருக்கு அப்படின்ட்டு நீங்க பாட்டுக்கு வீண் விரயம் பண்ணாதீங்க. ஏன்னா ரூ. 1 நம்ம தேடுறதே மிகப்பெரிய கஷ்டமா இருக்கு. அதுக்கு தான் நம்ம இவ்ளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு ஒரு மாசத்துல ஸ்டார்ட்டிங்லயே உங்களுக்கு உங்களோட வருமானம் வந்துடுச்சு அப்படின்னா, அத நீங்க வந்து பிரிச்சு வச்சுக்கோங்க. அதாவது நீங்க எதெதுக்கெல்லாம் பணத்த நீங்க வந்து செலவு பண்ணணுமோ, அத பிரிச்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நோட் எடுத்துக்கோங்க. இல்லன்னா இதுக்காகவே தனியா வவுச்சர்லாம் விக்குது.
நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போட்டால் கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு கூட பணம் செலவு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் ஒரு நோட்டில் நான் எழுதிக்கிற சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு நோட் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பேஜில் நீங்கள் வந்து கிராசரி ஐட்டம்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு 1500 இல்லைன்னா ஒரு 2000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அந்த பேஜில் இந்த அமௌண்ட்டை வச்சுட்டு அது மேலே நீங்கள் இந்த நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க, இது கிராசரி ஐட்டம்ஸ் வாங்குறதுக்கு உண்டான அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த அமௌண்ட்டை நீங்கள் வேற எதுக்குமே எடுக்கவே கூடாது. இந்த பணம் ஒரு மாதம் முழுக்க உங்களுடைய கிராசரிக்கு மட்டும்தான். அதே மாதிரி இன்னொரு பேஜில் பார்த்தீங்கன்னா காய்கறிகள் வாங்குறதுக்கு தேவையான அமௌண்ட்டு. ஸோ காய்கறிகள் அப்படின்னா அது கூடவே பழங்களும் சேர்த்துடும். அதனால பழங்களுக்கு தனியாக காய்கறிக்கு தனியாக அப்படின்லாம் நம்ம பிரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் வருதோ ஒரு 1000 ரூபாய் எடுத்து இப்போ இந்த பேஜில் நான் வைக்கிறேன். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா காய்கறி அண்ட் ஃப்ரூட்ஸ் இதுக்கு தேவையான அமௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மேலே நான் எழுதி வச்சிடுவேன். இந்த அமௌண்ட்டு ஒரு மாதத்துக்கு எனக்கு தேவையான காய்கறிகள் பழங்களுக்கு நான் பயன்படுத்திக்குவேன். அதே மாதிரி அடுத்த பேஜில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெண்டல் ஹவுஸில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாடகைக்கு பணம் கொடுத்தாகணும் மாதம் மாதம். அதனால அதுக்கு எவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணுமோ அந்த அமௌண்ட்டை எடுத்து இந்த பேஜில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்டார்டிங்லேயே பிரித்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு செலவு பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி பால் காசு, கரண்ட் பில்லு, கேஸுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம என்னென்ன தேவையோ இது எல்லாத்தையுமே பிரித்து வச்சு நம்ம செலவு பண்ணும்போது அந்த மாதத்தோட கடைசியில் நம்ம கையில் பணம் இல்லாமல் இருக்காது. கண்டிப்பாக மிச்ச பணம் ஏதாச்சும் நம்ம கையில் இருக்கும். அதே நேரத்தில் மாத கடைசி வர நம்மளுடைய பணத்தை வந்து கரெக்டான முறையில் செலவு பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. அதே மாதிரி இந்த நோட்டில் நீங்கள் தனித்தனி செலவுகளுக்கு பிரித்து வைக்கும்போது ஒரு 2000 ருபீஸ் நீங்கள் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது உங்களுடைய அர்ஜென்ட்டுக்காக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மக்கிட்ட ஒரு மொபைல் இருக்குது, நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா நியூ வெர்சன் வந்திருக்கு, புதுசாக அப்டேட் வந்திருக்கு, நியூ மாடல்ஸ் வந்திருக்கு அப்படின்ட்டு நீங்கள் ஏதாச்சும் ஒரு நியூஸ் கேள்விப்பட்டால் உடனே அதை வாங்கிடணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஸோ அது ரொம்பவே தப்பு. ஒரு மொபைல் அப்படின்றது நமக்கு பேசுறதுக்கு யூஸ் ஆகும், இல்லைன்னா வீடியோஸ், ஃபோட்டோஸ், மற்ற விஷயங்களுக்கு. இதுக்கு நமக்கு தகுதியாக ஒரு மொபைல் இருக்குது அப்படின்னா அதுவே போதுமானது தான். நீங்கள் அதிகமாக உங்ககிட்ட பணம் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் சேமிக்கிற வழியை பாருங்கள். தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் வந்து அதை வந்து செலவிட நினைக்காதீங்க. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா மொபைலோட பேக் கவர் வந்துட்டு ட்ரெஸ்ஸுக்கு தகுந்தது மாதிரி மாற்றணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில நேரங்களில் ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க அப்படின்னா அது வேற மாதிரி மொபைல் கவர் யூஸ் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் ஆன்லைனை பார்த்துட்டு அழகாக இருக்குது அப்படின்றதுக்காக பார்த்தது எல்லாமே ஆர்டர் போட்டு வாங்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் வந்து வாங்காதீங்க. நம்மக்கிட்ட ஒரு பொருள் இருக்கும்போது நம்ம அடுத்த பொருள் வாங்குறோம் அப்படின்னா அது அனாவசியமான ஒரு செலவு தான். ஸோ நம்மக்கிட்ட எவ்வளோ வருமானம் வருதோ அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம குடும்பத்தை நம்ம ரன் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ கம்மியான வருமானமாக இருந்தாலுமே மனம் திருப்தியாக இருக்கும்.
அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி இயரிங்ஸ் கலெக்ஷன்ஸ், ஜுவல்லரி இதெல்லாம் வாங்கி நம்மளுடைய பணத்த வேஸ்ட் பண்றது. நானுமே ஒரு காலத்துல நான் பண்ண தான் செஞ்சேன். ஸோ இது எப்போ வாங்குனது அப்படின்னா, ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி வாங்குனது. அதுக்கப்புறமா நான் இந்த மாதிரி ஜுவல்லரி நான் வாங்குறதே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் நான் வந்து ஸ்டாப் பண்ணிட்டேன். இன்னுமே இத நம்ம வியர் பண்ணிட்டு இருக்கும்போது ரொம்ப நமக்கு வெயிட்டா இருக்கும். காது வந்து ரொம்ப வலிக்கிற மாரி ஒரு ஃபீல் ஆகும். இருந்தாலுமே நம்ம ஆசைப்பட்டு இத வந்து நம்ம வியர் பண்ணிப்போம். எப்பவுமே நமக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ, அத மட்டும் தான் நம்ம வியர் பண்ணணும். அடுத்தவங்க பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம வாங்கக்கூடாது அப்படின்ற விஷயத்த நான் புரிஞ்சு தான் இந்த விஷயத்த நான் மாத்திக்கிட்டேன். அண்ட் சில பொருள் வந்து இந்த மாதிரி உடைஞ்சிருச்சு அப்படின்னா, திரும்ப அத நம்ம யூஸ் பண்ணவே முடியாம போயிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள கண்டிப்பா அவாய்ட் பண்ணிக்கங்க. அதே மாதிரி தான் இந்த மாதிரி செயின் வாங்குறது கூட, நம்மகிட்ட கோல்டு செயின் இருக்கு அப்படின்னா, கண்டிப்பா எத்தன வருஷம் ஆனாலுமே அது கோல்டா தான் இருக்கும். பட் இந்த மாதிரி நீங்க கேரண்டி ஜுவல்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா, அது யூஸ் பண்ணும்போது கழுத்துல அரிப்பு ஏற்படும். நம்மளுடைய வேர்வை பட்டு சீக்கிரமாவே அது கருத்து போயிடும். ஸோ நீங்க நெனைப்பீங்க, எங்களால கோல்டு வாங்க முடியாது. அதனால இது நாங்க வாங்குறோம் அப்படின்னு நெனைப்பீங்க. ஸோ கண்டிப்பா அது கிடையாது. நம்ம எண்ணம் எப்படியோ அதே மாரி தான் நம்முடைய வாழ்க்கையும். எண்ணத்த எப்பவுமே பெரிய அளவுல எண்ணுங்க. உங்களுக்கு வருமானம் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னாலுமே, நான் தங்கம் தான் போடுவேன் அப்படின்ற ஒரு மனசுல ஒரு வைராக்கியத்த வைங்க. கண்டிப்பா உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலைகள இறைவன் உருவாக்குவான். நம்ம திரும்ப திரும்ப இந்த மாதிரி கவரிங் ஜுவல்லரி வாங்கி தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நெனைச்சோம் அப்படின்னா, நம்மளுடைய லைஃப் வந்து இப்படியே போயிடும். அதனால எப்பவுமே எண்ணத்த பெரிய அளவுல வைங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நிறைய தாய்மார்கள் பண்ணக்கூடிய தப்பு, அவங்க குழந்தைங்க வந்து ஒரு விஷயம் சாப்பிடல அப்படின்னு சொன்னா, அவங்களுக்காக ஸ்பெஷலா பண்றது. ஸோ ஸ்பெஷலா பண்றது அப்படின்றது தப்பு கிடையாது. ஆனா, நம்ம அந்த மாதிரி சின்ன வயசுல இருந்தே பழக்கிட்டோம் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு ரொம்ப கஷ்டம். அதே நேரத்தில நமக்குமே கஷ்டம் தான். நம்ம ஒரு Recipe பண்ணியிருப்போம். ஒரு குழம்பு, கூட்டு, பொரியல்ன்ட்டு வீட்ல வச்சிருப்போம். ஆனா, அது குழந்தைங்க சாப்பிடல அப்படின்னா, அவங்களுக்கு ஸ்பெஷலா ஏதாச்சும் பண்ண வேண்டியது வரும். இது குழந்தைங்களோட எதிர்காலத்துல கண்டிப்பா பாதிக்கும். அவங்க படிக்கும்போது, ஹாஸ்டல்ல இருக்கும்போது, அந்த சாப்பாடு ஒத்துக்கிறாம ரொம்ப அது கஷ்டமாயிடும். அதனால சின்ன வயசுல இருந்தே மாத்திக்கோங்க இந்த பழக்கத்த. அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம குழந்தைங்க எல்லாருமே ஒரே சாப்பாடு சாப்பிடுறோம், எல்லாமே சாப்பிடுவோம் அப்படின்னா, நம்ம ஓரளவுக்கு சமைச்சா மட்டுமே போதும். ஒரு காய்கறி, கூட்டு, பொரியல் இந்த மாதிரி. ஸோ அது மூலமா பணமும் நமக்கு சேமிப்பாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி விஷயங்கள கண்டிப்பா அதிகமா செலவு பண்ணாதீங்க. உங்களுடைய மேக்கப் ஐட்டம்ஸ் நெறைய பேரு மேக்கப் பண்ணணும் அப்படின்ற பேர்ல ஃபவுண்டேஷன், பிபி, சிசின்ட்டு என்னென்னவோ வாங்கி குவிச்சு வச்சிருப்பாங்க. அப்படி எதுவுமே இல்ல. நம்முடைய மேக்கப் ரொம்ப சிம்பிளா இருந்தாலும் சரி, இல்ல ரொம்ப கிராண்டா இருந்தாலும் சரி, சூப்பரா நம்ம வந்து மேக்கப் பண்ணிடலாம். ஸோ நம்ம வீட்ல இருக்கோம், இல்லன்னா கொஞ்சம் பக்கத்துல போறோம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு கிரீம் போட்டுட்டு லைட்டா பவுடர் போட்டாலே போதும். கண்ணுக்கு லைட்டா நீங்க காஜல் யூஸ் பண்ணிக்கோங்க.
சம்டைம்ஸ் வந்து நம்ம வந்து மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம், ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரே ஒரு சிசி க்ரீம் மட்டும் வாங்கிக்கோங்க. இதோட ரேட் வந்து ரொம்ப கம்மி தான். இதில் சின்ன டியூப் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம எப்போவாச்சும் தான் நம்ம வந்து ரொம்ப கிராண்டான ஃபங்க்ஷனுக்கு போவோம். ஸோ அப்போ இந்த சிசி க்ரீம் வந்து அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக காம்பேக்ட் பவுடர் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு க்ளோயிங்காக இருக்கும். ரொம்ப உங்களுக்கு மேக்கப் போட்டு அள்ளி அப்புன மாதிரி இருக்காது. லைட்டாக காஜல் விட்டுக்கோங்க, இல்லைன்னா இந்த மாதிரி சுர்மா விட்டுக்கோங்க. சுர்மானா என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க, அதனால இப்போ ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன். சுர்மா அப்படின்றது நம்ம கண்ணுக்கு கீழே விடுற காஜல் மாதிரி பவுடர் ஃபார்மில் இருக்கும். ஸோ இதை மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம கண்ணுக்கு எந்த கெடுதலுமே ஏற்படாது. அடுத்தது நம்ம லிப்புக்கு வந்து லைட்டான ஒரு ஷேடில் ஒரு லிப்ஸ்டிக் போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய மேக்கப் வந்து ஃபினிஷ் ஆகிடும். இதுக்கு நம்ம ஒரு பெரிய பேக் நிறைய அக்சசரிஸ் வாங்கி வச்சு குவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் நம்ம எங்கேயாச்சும் வெளியில் போகிறோம், ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன ஹேண்ட்பேக்லேயே நம்ம இந்த திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்மளுடைய ஸ்கின்னுக்கு தகுந்தது மாதிரி எது நமக்கு ஏற்றுக்கிறோமோ அந்த ப்ராடக்டை மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க. சும்மா வளவளன்னு பார்க்குறது எல்லாத்தையுமே வாங்கி போடாதீங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, ஆடி ஆஃபர் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னாலே போதும், லேடிஸ் எல்லாருமே உடனே பர்ச்சேஸ்க்கு கிளம்பிடுவோம். நார்மல் டேஸில் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்முடைய பணம் வந்து செலவு பண்ணாமல் சேமிப்பாக தான் இருக்கும். ஆனால் ஆடி ஆஃபர் போட்டுட்டாங்க அப்படின்னா இந்த ஆஃபரில் போய் நம்மளுடைய திங்ஸ் ஏதாச்சும் வாங்கிக்கலாம், ட்ரெஸ் ஏதாச்சும் எடுப்போம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்மக்கிட்ட ட்ரெஸ் இருக்க தான் செய்யும். இருந்தாலுமே ஆஃபரில் போய் 3 ட்ரெஸ்ஸு 4 ட்ரெஸ்ஸுன்னு அள்ளிட்டு வருவோம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் ஆஃபரில் வாங்கக்கூடிய ட்ரெஸ்ஸை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு 300 ரூபாய் கொடுத்து ஒரு டாப் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து குவாலிட்டியாகவே இருக்காது. 1 மந்த்லேயே அது சீக்கிரமாக வீணாக போயிடும், இல்லைனா கலர் வந்து ஷேட் ஆயிரும். சம்டைம்ஸ் நீங்கள் அந்த 300 ரூபாய் எடுக்க வேண்டிய டாப்பு நீங்கள் ஒரு 1000 ருபீஸ்க்கு எடுத்தீங்க அப்படின்னா 5-6 வருஷம் ஆனாலுமே அது நல்ல குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல நம்ம 5-6 வருஷத்துக்கு ஒரு ட்ரெஸ் வச்சுருக்கோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா, இல்லை வருஷம் வருஷம் நம்ம ஒரு ட்ரெஸ் எடுக்கிறோம் அப்படின்றது பெரிய விஷயமா? ஸோ இதை நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். குவாலிட்டியாக வாங்கணும், அதே நேரத்தில் குவான்டிட்டி அதிகமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்மளுடைய பணத்தை வந்து கண்டிப்பாக வீண் விரயம் பண்ணாதீங்க. நமக்கு என்ன தேவை அப்படின்றத புரிஞ்சு அந்த மாதிரி ட்ரெஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப நமக்கு கம்ஃபர்டபுளே இல்லாமல் அப்படியே குத்துற மாதிரி ட்ரெஸ்ஸு, நமக்கு ரொம்ப டைட்டாக இருக்கிற ட்ரெஸ் நம்ம வந்து வாங்கி உள்ளே வச்சுருப்போம், ஆனால் யூஸ் பண்ணவே மாட்டோம். நம்ம எதை நல்லா யூஸ் பண்ணுவோமோ, எது நமக்கு ரொம்ப மனசுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸாக இருக்கோ அதை மட்டும் வாங்கி யூஸ் பண்ணுங்க. இனிமேல் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ட்ரெஸ் எடுக்காதீங்க. அடுத்த டிப்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து கிச்சன் ஐட்டம்ஸில் வந்து நிறைய பேர் பார்க்குற மசாலாஸ் எல்லாத்தையுமே வாங்கிடுவோம். மார்க்கெட்டில் வந்து புதுசாக ஏதாச்சும் மசாலா வந்துடுச்சு அப்படின்னா அதை வாங்கி யூஸ் பண்ணிடணும். நம்ம புதுசு புதுசாக Recipe ட்ரை பண்ணுறோம் அப்படின்ற பேரில் எல்லா மசாலாவையுமே வாங்கி வச்சுட்டு ஆனால் அதை யூஸ் பண்ணுறது கிடையாது. கொஞ்ச நாள் கழித்து அதில் அப்படியே பூச்சி வந்துடும், இல்லைன்னா அது அப்படியே கெட்டு போயிடும். இதை நம்ம வந்து கண்டிப்பாக தவிர்த்திடணும். நம்ம ஒரு Recipe பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு மோஸ்ட்லி தேவைப்படுறது மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா. இந்த கரம் மசாலா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஃபிஷ் ஃப்ரை ஆகட்டும், இல்லை சிக்கன் ஃப்ரை ஆகட்டும், இல்லைனா ஒரு கிரேவி பண்ணுறீங்க, பன்னீர் பட்டர் மசாலா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே இந்த ஒரு கரம் மசாலா மட்டுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சில பேர் சாட் மசாலா, சன்னா மசாலா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மசாலாஸ் வாங்கி குவிப்பாங்க. சில பேர் வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு தனியாக மசாலா, சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு தனியாக மசாலா சேர்ப்பாங்க. அது எதுவுமே இல்லை, நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த மசாலா வச்சு ஈஸியாக நம்ம வந்து எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நம்ம எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத பொறுத்து தான் இருக்குது நம்முடைய பணம் சேமிப்பாகிறது, செலவாகிறதும். நிறைய விஷயங்கள் பண்ணுறதுக்கு இந்த மல்லித்தூள், ஜீரகத்தூள் வந்து ரொம்பவே நமக்கு கை கொடுக்கும். இன்னும் சில பேர் வந்து சன்னா மசாலா பாக்கெட்டில் வாங்குவாங்க. அந்த மாதிரி நம்ம வாங்காமல் நம்ம ஜீரகத்தூள், மல்லித்தூள் சேர்த்தாலே கிரேவி சூப்பராக வரும். அடுத்ததாக கடைசியாக ஒரே ஒரு டிப்ஸ் நான் சொல்லிக்கிறேன். நம்ம வந்து கிராசரி ஐட்டம்ஸ் வாங்கும்போது சில நேரங்களில் ஆஃபர் கொடுப்பாங்க. அந்த ஆஃபர் கேள்விப்பட்டு நம்ம அந்த பொருளை வாங்கணும் அப்படின்னு நினைப்போம். ஒரு பொருள் வந்து 100 ரூபாய்க்கு இருக்குது, அதை 20 ரூபாய் கம்மி பண்ணி ஆஃபரில் 80 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க அப்படின்னா உடனே அதை வாங்கி வச்சுடுவோம் அப்படின்ட்டு வைப்போம். ஸோ 20 ரூபாய் எப்படியும் நான் வந்து சேமிச்சிட்டேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது புத்திசாலித்தனம் கிடையாது. அந்த பொருள் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருளாக இருந்தாலுமே சரி, இல்லை நம்ம அதை யூஸ் பண்ணாத பொருள் அப்படின்னா அந்த 20 ரூபா நமக்கு சேமிப்பு இல்லை. அந்த பொருளை வாங்காமலே இருந்தோம் அப்படின்னா 100 ரூபாயுமே நமக்கு சேமிப்பு தான். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே யோசிச்சு கண்டிப்பாக குடும்பத்தை ரன் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.